கன்னிராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது நல்ல தன வரவை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக இப்ப குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை என்பது என்ன முயற்சி நீங்க எடுத்தாலும் வெற்றி பெறப்போகிறது. ஆபீஸ்ல ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்க, பலருக்கு ப்ரமோஷன் லிஸ்டில் உங்க பேர் வரும். உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் விசுவாவசு வருடம் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மாதங்கள்ல நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இந்த மார்கழி மாதத்துல இந்த வருடம் என்ன விசேஷம் அப்படின்னா, மார்கழின்னு சொன்னாலே தனுசு ராசியில சூரிய பகவான் இருப்பார். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மார்கழி மாதம் இந்த வருஷம் நடக்கிறது. மிதுனத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகம். அந்த குரு பகவான் வந்து நேரடியாக தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே இந்த தனுசு ராசியை பார்க்க போறார். அதாவது தனுர் மாதத்தை பார்க்கிறார். இது ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரொம்ப புனிதமான மாதங்கிறோம். எல்லா நல்ல காரியங்களும் இறைவனை நோக்கி அமைவதனாலே நம்ம கல்யாணம் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த மாதம் பண்றதில்லை. ஏன்னா எல்லா நல்ல காரியங்களும் சேர்த்த மொத்த நல்ல காரியம் இறைவனை வழிபடுவது. ஆகவே அதற்காகவே இந்த மாதம் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த மாதத்துல நாம் பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்தால் பெரிய வெற்றிகளை பெறலாம். கிரக நிகழ்வுகளை பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், விருச்சிகத்திலே சுக்கிர பகவானும் புதன் பகவானும், தனுசு ராசியிலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு வந்துடுறார். இருபத்தி அஞ்சாம் தேதி புதன் பகவானும் தனுசு ராசிக்கு வர்றார். ஆங்கிலத்தில் இந்த ஜனவரி பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல மகரத்துல புதன் பகவான் வர்றார். பதினாலாம் தேதி ஜனவரி பதினாலு மகரத்துக்கு செவ்வாய் பகவான் வந்துடுவார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக நிலைகளாக இருக்க போறது. அதுல மிக முக்கியம் இந்த டிசம்பர்ல பதினேழாம் தேதியும் ஜனவரி மாதம் பிறக்கிற போதே அதுல ஒன்னாம் தேதியும் பிரதோஷம். அதே போல இந்த டிசம்பர் பதினெட்டுல மாத சிவராத்திரி வரும். இந்த மாதம் விசேஷமானது, மிக முக்கியமானது ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு தான் சர்வ அமாவாசையும் வருகிறது. அப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஜனவரி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், டிசம்பர் முப்பதுல வைகுண்ட ஏகாதசி. இப்படி நிறைய விசேஷங்களும் இந்த மாதம் இருக்கு. அதுல நம்மளுடைய ராசிக்கு எந்த தெய்வத்தை வழிபடுறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்போ என் நெஞ்சிற்கினிய கன்னி ராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். ராசிக்கு அதிபதியும் பாக்கியாதிபதியும் இந்த மார்கழி மாதத்திலே ஒன்று இணைந்து காட்சி தரக்கூடிய அற்புத திருக்கோலம். ராசிக்கு அதிபதி புதன் பகவான், பாக்கியாதிபதி சுக்கிர பகவான். எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சரி சார், நம்முடைய சொந்த ஜாதகத்தில் நமக்கு ராசிக்கு அதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைஞ்சிருக்காங்க. வாழ்க்கையே ஒரு பொற்காலமாக இருக்கும். சிலர் வாழ்க்கை பாருங்க போராட்ட களமாக இருக்கும். ஆனால் ராசிக்கு அதிபதியும் பாக்கியாதிபதியும் சேரும்போது வாழ்க்கை பொற்காலமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். கன்னிராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது நல்ல தன வரவை கொண்டு வந்து கொடுக்கும். அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ரெண்டாவது, ஒரு ஃபாரின் கண்ட்ரியில நீங்க ஆல்ரெடி இருக்கீங்க. அந்த கண்ட்ரியில உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீங்க சில சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க, வேலை சம்பந்தமாகவோ படிப்பு சம்பந்தமாகவோ ஒரு சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் இந்த சிக்கல்கள் எல்லாம் விலகும். ஒரு நல்ல சூழ்நிலைகள் உருவாவதை நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை என்பது என்ன முயற்சி நீங்க எடுத்தாலும் வெற்றி பெறப்போகிறது. ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு கருத்து மாறுபாடு இருந்துகிட்டே இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு கருத்து மாறுபாடு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில. அதெல்லாம் இந்த மாதம் குறையும். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவீங்க, லைஃபை பத்தி பேசுவீங்க, எப்படி லைஃபை என்ஜாய் பண்றது, எப்படி மகிழ்ச்சியா கொண்டு போறது அப்படின்னு நீங்க பேச போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்க போகுது, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்க போகுது. இன்னொரு பக்கம் பாருங்க, அக்கம் பக்கத்துல வீட்டில் இருக்கிறவங்க அவங்களோட உங்களுக்கு இருந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்ப சால்வ் ஆகும். எங்க கவனமா நம்ம இருக்க வேண்டியிருக்குன்னா, நம்ம சகோதர உறவு, நம்முடைய இளைய சகோதரன், இவர்களோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் வரலாம். சொத்து சம்பந்தமாகவோ இல்லை வேற விஷயங்களாலேயோ கருத்து மாறுபாடு வரலாம். விரையாதிபதி சூரியனோடு அஷ்டமாதிபதி செவ்வாய் சேர்ந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போ நமக்கு என்ன கூடவே வந்து இந்த மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் அங்கே போய் சேருவார். அப்போ நம்ம ஒரு நீண்ட தொலைவு நம்ம ஒரு டிராவல் பண்றோமா, அந்த நேரங்களில் நம்மளுடைய வண்டி வாகனங்களை நல்லா சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு போவோம். இன்னொன்று, நம்ம வீட்டில் நெருப்பு விபத்தோ மின்சார விபத்தோ இந்த மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருங்க. இதுதான் நான் மிக முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன். எதை அலர்ட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. நெருப்பு விஷயத்தில் மின்சார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்ற தாயுடைய ஹெல்த்தில் சிலருக்கு பாதிப்பு வரலாம். ஸோ உடனே அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுங்க. இதெல்லாம் முக்கியம். வீடு சொத்து சுகம் அப்படின்னு எடுக்கும்போது புதுசாக வீடு ஒன்று வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ வரும். பட் அந்த ஒரு சொத்தை வாங்குறதுக்கு முன்னால் அதோடைய பேரண்ட் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா சில லீகல் விஷயங்களை சில ப்ராப்ளங்கள் இருக்கலாம். அதனால் சொத்து வாங்குறதுக்கு முன்னால் அதை கவனமாக இருங்க. பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக இப்போ குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. அது ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பதினோராம் இடத்துல குரு பகவான்.
கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய பிளஸ் என்ன கேட்டீங்கன்னா, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் உங்களுக்கு பிள்ளைகள் சம்பந்தமா, மகன் சம்பந்தமா, மகள் சம்பந்தமா என்ன நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த நல்ல விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறார். ஒரு கல்யாண விஷயம் எதிர்பார்த்தீங்க, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தீங்க, அது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்க, பலருக்கு ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரும். இந்த குரு பகவான் பிறகு பத்தாம் இடத்துக்கு போறார். பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்ப்பார். அப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பல ப்ராப்ளம் வந்து மினிமைஸ் ஆகும். அதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்கு, அது சந்தேகம் இல்லை. ஆனால் சகோதர உறவுகளில் கவனமாகத்தான் இருக்க வேண்டியிருக்கு. தனப்பிராப்தி எப்படி இருக்குங்க அப்படின்னா, நல்ல தன வருமானம் வந்து சேரும். சுக்கிரனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் நல்ல பண வருமானம் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்களோ அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்க போது, பிஸ்னஸ்ல லாபத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. அப்படி அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். உங்கள் டீச்சர்ஸுடைய சப்போர்ட் இருக்கும், நீங்கள் நல்லா வருவீங்க, அது சந்தேகம் இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், அதுதான் முக்கியமாக நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பலருக்கு தொழில் கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருக்கிறாரு. ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ரிசர்ச்சை நல்லபடியாக முடிக்க முடியும். ஃபாரின் கண்ட்ரியில் போய் படிக்கிறவங்க நல்லபடியாக அதனுடைய படிப்பை அழகாக தொடர முடியும். முடிக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக முடிக்க முடியும். அதுக்கெல்லாம் சூழ்நிலைகள் இந்த மாதம் நல்லாவே இருக்கு. ஸோ இது பெண்களுக்கு ரொம்ப சாதகமான மாதம், மகிழ்ச்சியான மாதம். நிறைய பேருக்கு பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மாதம். உடல் நலத்தில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடலாம். அதில் சில ப்ராப்ளம் காட்டுது கன்னிராசிக்காரங்களுக்கு. அதில் வந்து ஆறுல ராகு இருக்கார், சில வியாதிகளை வெளிப்படுத்தி குணப்படுத்துவார்னு இருக்கு. அதனால ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நல்லது தான். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகள் பெருகுவதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க கிருஷ்ணர் இருக்காரு பாருங்க, அந்த கிருஷ்ணர் வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ணருக்கு வந்து இந்த மாதம் நீங்கள் மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்யுங்கள். அப்படி வழிபாடு செய்து வருகிற போது உங்களுக்கு பெரிய வெற்றிகள் வரும். கிருஷ்ணராகவோ வேணுகோபாலராகவோ நீங்கள் வழிபாடு செய்கிற போது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றிகளும் திருப்பு முனையும் இந்த மாதம் ஏற்படும் அப்படிங்கிறதா உண்மை. மார்கழி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாசமா இருக்க போகிறது. இந்த மார்கழி மாதத்துல நம்முடைய பஞ்சாங்கங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, திருச்செந்தூர்ல கடல் நீர் மட்டம் இருக்கு இல்லையா, அது உள்வாங்கும் அப்படின்னு சொல்கிறது. வால்பாறையில கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெல்லூருக்கு கிழக்கே புயல் இருக்கும், ஆந்திராவில் மழை இருக்கும். ஒரு குட்டி புயல், சூறாவளி காற்று, கடல்ல மழை பெய்கிறதெல்லாம் இப்போ இருக்கும். இன்னும் சொல்ல போனா மலை சரிவுகள், மலைப்பகுதிகளில் சரிவுகள் இருக்கும். உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் திடீர் கலவரம் இந்த மாதம் ஏற்படும்.
நம்ம ஊருக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்கு இல்லையா, பாண்டிச்சேரிக்கு வடகிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும் அப்படின்னு இருக்கு. அதை போல ஒரு தொழிற்சாலையில் இந்த மாதம் தீ விபத்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. சென்னையில மின்சார பாதிப்பு ஏற்படும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் இந்த மார்கழி மாதம் பலத்த காற்றுடன் மழை இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குட்டி புயல், சூறாவளி காற்று இதெல்லாம் இந்த மாதம் இருக்கும் தெரிகிறது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியலில் புதிய கூட்டணிகள் இந்த மார்கழி மாதத்துல பல நிகழ்வுகள் நீங்க பார்ப்பீங்க. திடுக்கிடும் திருப்பங்கள் அப்படிம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பல நிகழ்வுகள், அரசியலில் கூட்டணி மாற்றங்கள், ஒரு கூட்டணி பிரிவது, இன்னொரு கூட்டணியோடு கட்சிகள் சேர்வது அப்படின்னு எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த மாதம் ஏற்பட போகிறது. ஆக மார்கழி மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையான நன்மைகளும் உருவாக அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு அமையணும் நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.